இங்கே பாருங்கள், நான் ரெண்டு பேர்த்துக்கு தையல் வந்து அளவு துணி அளவு எப்படி எடுக்கிறதுன்னு சொல்லி கொடுத்தேன். அவங்களையே நான் வெட்டுறதை பார்த்து அவங்களே வெட்டினாங்க. இப்போ பாருங்கள், இவங்க வந்து நான் நேற்று தைக்கிறத அப்படியே கிட்டேயே உட்காந்து பார்த்துட்டு இருந்தாங்க. இன்றைக்கி சூப்பராக இன்றைக்கி அவங்க வீட்டில் அவங்களே உட்காந்து அடிச்சிட்டாங்க. நானாக கிட்டே நின்று இப்படி இதை ஓட்டுங்க இதை ஓட்டுங்கன்னு சொன்னேன். இங்கே திரும்புங்க, எவ்வளோ சூப்பராக அளவாக வந்திருக்குது அவங்களுக்கு ப்ளவுஸு. இப்போ வந்து இவங்க வந்து ரிட்டையர்டான டீச்சரு. இப்போ இந்த மாதம் ரிட்டையர்ட் ஆகிட்டாங்க. அறுபது வருஷம் ஆகியுமே நான் தையல் பழகுவேன்னு ஒரே ஆர்வமாக வந்து இந்த அளவுக்கு தைச்சிருக்கிறாங்க. எல்லாருமே தொடர்ந்து தையல் வீடியோஸ் தொடர்ந்து பார்த்தா எப்பேற்பட்டவங்களும் தையல் பழகிக்கலாம். இப்போ நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு இப்போ தைச்சது கரெக்டாக இருக்குதா எப்படி என்னென்னு?
க கையை மட்டும்தான் கொஞ்சம் டைட்டாக இருக்குங்க.
ம்
மற்றபடி எல்லாமே அதாக. இது இது ஃபஸ்ட் டைமுங்கிறதுனால கொஞ்சம் டைட்டாக இருக்குது, கொஞ்சம் சோல்டு
ம் எடுத்தோன்னையே வந்து இவ்வளோ இதாக தைச்சிருக்கிறீங்க, இது எவ்வளவோ ப இது பரவாயில்ல.
இருக்குது. ஆனால்
இதே வந்து இனி நீங்கள் அடுத்த தடவை நான் இப்போ நான் வந்து நான் நேற்று தைக்கிறத நீங்கள் பார்த்தீங்க. இன்றைக்கி வந்து நான் தைக்கல நான் நின்னேன். அதே வந்து நீங்கள் நாளைக்கு நாளான்னைக்கெல்லாம் வந்து சுயமாக நீங்களே ரெண்டு ப்ளவுஸ் கட் பண்ணி நீங்களே தைச்சிங்கன்னா இன்னும் குறைஞ்சது ஒரு நாலு ப்ளவுஸ் தைக்கில சூப்பராக நீங்களும் ஆயிடுவீங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து sakthiiKala Tailoring ப பார்த்தீங்கன்னா ஒன்றுமே தெரியாதவங்க கூட பொறுமையாக நல்லா தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் அதை பார்த்துட்டீங்கன்னா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பார்த்தீங்கன்னா நீங்களே கட் பண்ணலாம், நீங்களே தைக்கலாம். நான் எனக்கு எதுவுமே சும்மா கோடு அடிப்பேன், இதை மட்டும்தான் பண்ணுவேன்.
இவங்களுக்கு வந்து தையல் பற்றியே தெரியாது, பால்ஸ் அடிப்பாங்க.
ஆனால்
ஆனால் வந்து தையல் எப்படி தைக்கணுங்கிற அந்த தெளிவாக நீட்டாக தையலெல்லாம் ஓட்டுறாங்க.
கோடு ப்ராப்ளம் தெரியாது.
இவன் ப்ளவுஸ் தைக்காது இப்போ தான் முத முதல்ல இவங்க அடிச்சிருக்கிறாங்க.
இதுதான் ஃபஸ்ட் டைமு.
ஆனால் வந்து பால்ஸ் எல்லாம் அடிக்கிறாங்க, ஓரம் அடிக்கிறாங்க. மிஷின் வந்து வீட்டில் வச்சுட்டு இருந்தாங்க. இப்போ எதை ரிட்டையர்ட் ஆனதுனால நானும் தைக்கிறேன்னு இப்படி ஒரு ஆர்வமாக பழகிட்டாங்க. அதனால் நீங்களும் முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள்.
பாருங்க, நீங்களும் வாங்க, நீங்களும் கற்றுக்கலாம். பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
அவ்வளோதான். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
அவ்வளோதாங்க.
ஹாய்.